Cuddalore இல் Vallalar நிறுவிய சத்தியஞான சபைக்கு சொந்தமான நிலம் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அகற்றப்பட்டு வருகின்றன. விவரங்களுடன் செய்தியாளர் பிரேமானந்த் இணைந்திருக்கிறார். பிரேமானந்த், தற்போது அந்த இடம் என்ன சம்பந்தமாக என்ன சொல்லப்படுகிறது?
Cuddalore மாவட்டம் வடலூரில் சத்தியஞான சபை என்பது இயங்கி வருகிறது. இந்த சத்தியஞான சபை என்பது அருகில் உள்ள பார்வதிபுரம் மக்கள் இந்த சத்தியஞான சபையை கட்டுவதற்காக நிலத்தை தானமாக 106 ஏழு நிலத்தை தற்போது தானமாக வழங்கியிருக்கிறார்கள். அதில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்து அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. பின்னர் இதற்கு இந்த இடத்தில் சர்வதேச மையம் அமைக்கக்கூடாது என பார்வதிபுரம் கிராம மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு என்பது நிலுவையில் உள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சர்வதேச மையத்தை கட்டுவதற்கான தொல்லியல் துறை ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் தொல்லியல் துறையிலும் ஆய்வுகளை மேற்கொண்டனர். தொடர்ச்சியாக 106 ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கிய நிலையில் 71 ஏக்கர் மட்டுமே தற்போது அந்த பணிகள் என்பது நடைபெற்றிருக்கிறது. மீதமுள்ள ஏக்கர் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக அந்த புகார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் புகார் என்பது கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவு பிறப்பித்த நிலையில் இன்று வருவாய்த்துறைகள் மற்றும் காவல்துறையுடன் இணைந்து JCB இயந்திரங்களுடன் ஏராளமான போலீசார் உதவியுடன் தற்போது அந்த ஆக்கிரமிப்பு பணிகளை அகற்றப்பட்டு வருகிறது. இதற்கு முழுமையாக அப்பகுதியில் உள்ள வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். தொடர்ச்சியாக அங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுப்படிதான் இந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்படுகிறது, எனவே எந்தவித போராட்டங்களில் இறங்கக்கூடாது என வருவாய்த்துறை அதிகாரிகள் காவல்துறையினர் விளக்கம் கொடுத்த பின்னர் தற்போது இந்த பல்வேறு எதிர்ப்புகள் பின்னர் தற்போது Vallalarுடைய அந்த சர்வதேச மையம் கட்டுவதற்காக அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி என்பது நடைபெற்றிருக்கிறது. நாளைய தினம் மீண்டும் அந்த சர்வதேசம் அமைப்பதற்கான கட்டுமான பணிகளும் துவங்க இருப்பதாக தற்போது அதிகாரிகள் வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரேம்.